அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
காலையில் எந்திரிக்கவே முடியல அண்ணி. ரெண்டு நாளாக செஞ்ச வேலை காலையில் எந்திரிக்கவே முடியல. உடம்பெல்லாம் ஒரே அசதியாகவே இருக்கு அண்ணி. இந்த காஃபியை குடித்தாதான் அன்னைக்கு நாளே தொடங்கின மாதிரி இருக்குது. ஆமாம் லட்சுமி, எனக்குமே அப்படிதான். காலையில் எந்திரிச்சு ஒரு காஃபி குடித்தா மட்டும்தான் அந்த நாளே நல்லாயிருக்கும். ஒரு நாள் எதோ தப்பி தவறி குடிக்காமல் வேலை இருக்குன்னு அவசரமாக செஞ்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு ஃபுல்லாக ஏதோ கை உடஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல். அதனால் எப்பயுமே எவ்வளோ வேலை இருந்தாலும் சரின்னு நான் எந்திரிச்சு முதல்ல காஃபியை போட்டு குடிச்சிட்டு தான் வேறு வேலையே பார்ப்பேன். இன்னைக்கு காலையிலக்கு என்ன நீ செய்யலாம்? அதுதான் லக்ஷ்மி, எனக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. காலையில் பூரி போட்டுருவோமா? மருமக சாப்பிடுவாளா? அதெல்லாம் நல்லா சாப்பிடுவா அண்ணி. ஐஷுவை பொறுத்த வரையும் எந்த ஃபுட்டையும் வேஸ்ட் பண்ணவே மாட்டா. எது கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பா அண்ணி. எப்பயுமே கொடுக்குற பொருளை வேண்டான்னு சொல்லவே மாட்டா. அதனால் நீங்கள் அவளை நினச்சிலாம் கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் என்ன செஞ்சு கொடுத்தாலும் பொறுமையாக சாப்பிடுவா. சரிம்மா லட்சுமி, அப்போ நம்ம பூரியே போட்டுருவோம் காலையில். அப்புறம் பிள்ளைங்க இன்னும் எந்திரிச்சு வரவே இல்லை. நைட்டு சந்தோஷமாக இருந்திருப்பாங்கல்ல லட்சுமி? அதெல்லாம் சந்தோஷமாக தான் அண்ணி இருந்திருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் முன்ன பின்ன தெரியாதா என்ன? முன்ன பின்ன பழகாத பிள்ளைங்களா இருந்தால் கொஞ்சம் டைம் எடுப்பாங்க. இவங்க ஏற்கனவே லவ் பண்ண பிள்ளைங்க தானே, அதெல்லாம் நல்லா தான் இருந்திருப்பாங்க அண்ணி. இதெல்லாம் நம்ம எப்படி அண்ணி கேட்க முடியும்? நீ சொல்கிறதும் சரிதான். இந்த காலத்து பிள்ளைங்க சரி, அவங்க அவங்க வாழ்க்கை அவங்க அவங்க இஷ்டம்மா. நாம் என்ன சொல்கிறது? சந்தோஷமாக இருந்தாங்கன்னா சரிதான். குட் மார்னிங்க்கா. குட் மார்னிங் அண்ணி. அடடே வாமா அனு, உனக்கும் குட் மார்னிங். என்னம்மா இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன்? இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கியிருக்கலாம்ல. ரெண்டு நாளாக எவ்வளோ அலைச்சலாக இருந்திருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் தூங்கியிருக்க வேண்டியது தானம்மா. <laughs> அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ணி. எனக்கு எப்பவும் காலையில் ஆறு மணிக்கு எழுந்து பழகிட்டேன். திடீர்னு அவ்வளோ நேரம்லாம் தூங்க முடியாது அண்ணி, அதனால தான். சரி, ரெண்டு பேரும் என்ன இங்கே உட்காந்து சின்சியராக பேசிகிட்டு இருக்கீங்க? காலையிலே காஃபி போட்டு உட்காந்தாச்சா? <laughs> ஆமாடா அனு, காலையில் காஃபி குடிக்கலன்னா எங்களுக்கு வேலை ஓடுமா சொல்லு. காஃபி குடித்தாதான் அன்றைக்கி நாளே நல்லா இருக்கும். அடுப்பில் பால் சூடாதாண்டா இருக்கு, நீ போட்டு குடி. எனக்கு இப்போ வேண்டாங்க்கா. ஏன் அனு வேண்டான்னு சொல்கிறேன்? கொஞ்சம் குடிடா. இல்லைக்கா, ஏதோ ஒரு மாதிரியாகவே இருக்குது. ஏதோ கொமட்டுற மாதிரியே இருக்குக்கா. ரெண்டு நாளாக சரியாக தூங்கலைல்ல, அதனால் அப்படி இருக்கா என்னமோ தெரியல. அதனால தான் காஃபி குடித்தா இன்னும் ஒரு மாதிரி இருக்கும். அதான் வேண்டான்னு சொல்கிறேன். கொஞ்ச நேரம் ஆகட்டும்க்கா, இப்போ தானே குளிச்சுட்டு வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா குடிக்கிறேன். அப்படியா? என்னம்மா ஆச்சு? நல்லா தானே இருந்தேன். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல அனு. ஐயோ, ஏன் தான் இப்படி பண்ணுறீங்களோ இந்த பிள்ளைங்க. சரி, அர்ஜுனுக்கு காஃபி போட்டு கொடுக்குறேன், எடுத்துகிட்டு போய் அவனுக்கு வச்சுட்டு நீ கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு. ஆமா அனு, சரியா தூக்கம் இல்லைனா கூட நமக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்கும், வாந்தி வர மாதிரியே இருக்கும். அதனால கூட உனக்கு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேம்மா. இரு, நான் காஃபி போட்டு கொடுக்குறேன், எடுத்துகிட்டு போ. இல்லைக்கா, கொஞ்ச நேரம் ஆகட்டும். எப்படியும் அவர் இப்போதைக்கு எந்திரிக்க மாட்டாரு. நான் இப்போ எடுத்துகிட்டு போய் வச்சா மட்டும் எந்திரிச்சு குடிக்கவா போறாரு? கொஞ்ச நேரம் ஆகட்டும்க்கா, அப்புறமா எடுத்துகிட்டு போகிறேன். <laughs> சரிம்மா, உன்னோட இஷ்டம்.
என்ன இவ்வளோ டயர்டாக இருக்குது உடம்பு. எந்திரிச்சு குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சே. இன்னும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலான்னு தான் தோணுது. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்த முதல் நாளே இப்படி படுத்து தூங்குனா என்ன நினைப்பாங்க? இப்போவே எல்லாம் என்ன நினச்சாங்களோ? இப்போவே மணி ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போவும் நம்ம வெளியே போகலாம். ம் வேண்டாம், போகலாம். மத்தியானம் எதோ படுத்து கொஞ்ச நேரம் தூங்கணும், ரொம்ப டயர்டாக இருக்கு. ம் இவர் இன்னும் எந்திரிக்கல. என்ன போலீஸோ தெரியலப்பா. ஒரு பங்க்சுவாலிட்டி இருக்கா? போலீஸ்னால் கரெக்டாக எந்திரிக்கணும், ஜாகிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும். ஏதாச்சும் பண்ணுறாரா பாரு, நல்லா படுத்து தூங்குறாரு. ம் சரி, நமக்கு இருக்க மாதிரி தானே அவருக்கும் டயர்டாக இருக்கும். சரி சரி தூங்குங்க. ஆனால் க்யூட்டாக தானே இருக்க. அப்படியே உங்களா? ம் இருங்க வரேன். என் செல்ல புருஷா, பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கீங்க தெரியுமா? நீங்கள் தூங்குறத கூட நான் ரசிக்கிறேன். தூங்குறப்ப அவ்வளோ அழகாக இருக்கீங்க.
ம்.
சரி சரி, நல்லா தூங்குங்க. நான் போயிட்டு வரேன். பாய். ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங்.
குட் மார்னிங் புது பொண்ணு. ம் என்ன மேடம் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டீங்க போல.
அனு, எப்பவும் நம்ம வீட்டில் இப்படி தானே எந்திரிப்பேன், புதுசாக கேட்குறீங்க?
அது வேற, இன்னைக்கு நான் கேட்டதுக்கான ரீசன் வேற. நான் கூட நினச்சேன் ஐஷு டயர்டாக இருப்பீங்க, அதனால நல்லா தூங்கி லேட்டாக தான் எந்திரிச்சு வருவீங்கன்னு நினச்சேன். நீங்கள் என்னென்னா எந்திரிச்சு குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக வந்து நிற்கிறீங்களே, அதான் என்ன மேட்ரு?
அனு சும்மா இருங்க அனு, ப்ளீஸ்.
புது பொண்ணு வெக்கலாம் படுறீங்க போலயே.
ஷோ.
என்னம்மா குளிச்சிட்டியா?
ஆ ஆமாங்க ஆண்டி, குளிச்சிட்டேன்.
அனு, இனிமே ஆன்ட்டின்னு கூப்பிடாத, வாய் நிறைய அத்தைன்னு கூப்பிடு, சரியா?
ஆ சரிங்க அண்ணி.
ம் ஐஷு, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. உனக்கு எப்படி தோணுதோ அதே மாதிரி கூப்பிடு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ இங்கிலீஷில் கூப்பிட்றத விட தமிழில் கூப்பிட்டீன்னா எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.
சரிங்க அத்தை.
அரவிந்த் எந்திரிச்சிட்டானாமா?
அது இல்லைங்க அத்தை, இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காரு.
அப்படியாம்மா, சரி சரி தூங்கட்டும். நீ காஃபி குடிக்கிறியாம்மா? நீ என்ன குடிப்பேன்னு எனக்கு தெரியல. என்ன வேணும்னு சொல்லுமா, போட்டு கொடுக்குறேன்.
நான் எதுனாலும் குடிச்சுப்பேன் ஆண்டி. சாரி சாரி அத்தை, நான் எதுனாலும் குடிப்பேன், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அத்தை. நானே போட்டுக்கிறேன். எங்கே இருக்குன்னு சொல்லுங்க.
இருங்க ஐஷு, நான் போட்டு தரேன். இங்கே தான் பால் அடுப்பில் தான் இருக்குது. நான் லைட்டாக சூடு பண்ணி உங்களுக்கு போட்டு தரேன். உங்களுக்கு மட்டும் இப்போ கொடுக்கட்டுமா இல்லை அண்ணாக்கும் கொடுக்கட்டுமா? ரெண்டு பேரும் ரூம்லேயே குடிக்கிறீங்கன்னா ரெண்டு பேருக்கும் கொடுக்குறேன். அனு, ரெண்டு பேருக்கும் ரூம்லேயே கொடுத்து விடுமா, அவங்க அங்கே போய் குடிச்சிக்கிட்டோம். நீயும் அர்ஜுனுக்கு கொண்டு போ.
அனு, ஒரு கப் மட்டும் கொடுங்கப்பா, எனக்கு வேண்டாம், அவருக்கு மட்டும் நான் கொண்டு போகிறேன்.
ம் பாருடா. ம் கொடுக்குறேன் இருங்க. ஷோ பாரு லக்ஷ்மி, இந்த பிள்ளைங்க விடுங்க அண்ணி, இப்படிலாம் ஜாலியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். விடுங்க, அவங்களுக்குள்ளே ஏதோ பேசிக்கிறாங்க, பேசிக்கிட்டோம். ம் இந்தாங்க ஐஷு, எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் ஐஷு, அதில் எக்ஸ்ட்ரா தான் காஃபி வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் குடிக்கிறதுனாலும் சரியாக கரெக்டாக தான் இருக்கும். ஓகேவா?
அனு, சோ போங்க, நான் கிளம்புறேன். சோ காலையில் இப்படி என்ன கிண்டல் பண்ணிட்டாங்களே. ஐயோ, அனு எப்பவும் இவ்வளோ பேசவே மாட்டாங்க, இன்னைக்கு என்ன இவ்வளோ பேசிட்டாங்க. ஷோ அத்தை வேற இருந்தாங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எங்கே போனாரு? ரெஸ்ட் ரூமில் இருக்காருன்னு நினைக்கிறேன். தூங்கிட்டு தானே இருந்தாரு. சரி, எப்படியோ எந்திரிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் சோலோவாக போய் நான் மாட்ட தேவையில்ல யார்கிட்டேயும்.
நெஞ்சை பூ போல் கொய்தவரே, என்னை ஏதோ செய்தவரே.
என்ன மேடம் தனியா நின்று சிரிச்சிட்டு இருக்க மாதிரி இருந்தது, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் குளிச்சிட்டிங்களா?
ம் குளிச்சாச்சு.
அப்படியா, சரி இந்தாங்க காஃபி.
ஏய், எனக்கு ஒருத்தனுக்கு தானடி கொண்டு வந்த, எதுக்கு இவ்வளோ காஃபி கொண்டு வந்திருக்கேன்? இவ்வளோலாம் நான் குடிக்க மாட்டேன்.
அது அது வந்து காஃபி நான் எனக்கும் சேர்த்தி தான்.
என்ன சொன்ன?
ம் ஒன்றும் இல்லை, இந்தாங்க நீங்கள் குடிங்க சும்மா.
இல்லை பரவாயில்ல, ஃபர்ஸ்ட்டு நீ குடி, அதுக்கப்புறம் நான் குடிக்கிறேன்.
ஏங்க, அது நான் காஃபி அங்கே குடிக்கல, அவங்க கொடுக்குறேன்னு தான் சொன்னாங்க. நான் வேண்டான்னு தான் சொன்னேன். அனு தான் கேட்காம உங்களுக்கும் அது வந்து
இப்போ எதுக்கு வாய் வளருது மேடம்? இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே கப்ல காஃபி, அவ்வளோதானே? நாம ரெண்டு பேரும் ஒரே கப்ல குடிக்க போறோம், அவ்வளோதானே? இதுக்கு எதுக்கு இவ்வளோ யோசிச்சுட்டு பேசிட்டு இருக்க?
அரவிந்த், அது வெளியே என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
ஆ அரவிந்த் என்ன பண்றீங்க? விடுங்க. என்னங்க இதெல்லாம், விடுங்க.
ம் இப்ப சொல்லு, வெளிய என்ன சொன்னாங்க?
ஆ அது அது
என்ன செல்லம், வார்த்தை வரலையா? என்ன சொன்னாங்கன்னு நான் சொல்லட்டுமா?
எங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் கண்டிப்பா. ம் எப்படியும் கிச்சனுக்கு போயிருப்ப. அம்மா, அண்ணி, அனு கண்டிப்பா அங்கே இருந்திருப்பாங்க. ஸோ உன்னை கிண்டல் பண்ற மாதிரி பேசியிருப்பாங்க. நேற்று நைட்டு நடந்ததை வச்சு கிண்டல் பண்ணியிருப்பாங்க. கரெக்டா?
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அடியே பொண்டாட்டி, எல்லா பொண்ணுங்களுமே கல்யாணம் ஆன அடுத்த நாள் ஃபேஸ் பண்ற சேம் இஷ்யூ தான். இது என்ன புதுசா என்ன? இப்போ நான் வெளியே போனேன்னா வச்சுக்கோ, அர்ஜுன் இருந்தானா கண்டிப்பா என்னை ஓட்ட தான் செய்வான். அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம் எனக்கு ஒரு மாதிரியா ஆயிடுச்சுங்க. அத்தை அண்ணி எல்லாருமே இருந்தாங்களா, நானும் தனியாக கலாய்ச்சிருந்தா கூட பரவாயில்ல. அவங்க முன்னாடிலாம் அப்படி பேசினோடனே எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதான் காஃபி வாங்கிட்டு ஓடி வந்துட்டேன்.
அப்படியா செல்லம்?
ம் அரவிந்த் கையெடுங்க.
ஏண்டி செல்லம், என் கை நான் எங்கனாலும் வைப்பேன், எதுக்காக நான் எடுக்கணும்? அதெல்லாம் எடுக்க முடியாது.
அரவிந்த் சொன்ன கேளுங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, கையெடுங்க.
ம் முடியவே முடியாதுடி பொண்டாட்டி. ஆமா, காலையில மேடம் என்ன வேலை செஞ்சுட்டு போனீங்க?
நானா நான் என்ன வேலை செஞ்சேன்? நானும் எதுவுமே செய்யலையேங்க. எந்திரிச்சேன், குளிச்சுட்டு அப்புறம் கிச்சனுக்கு போய் உங்களுக்கு காஃபி கொண்டு வந்தேன். வேற எந்த வேலையும் செய்யலையே.
செய்யல?
ம் இல்லை,
சரி. ம் மேடம் குளிச்சுட்டு வந்தீங்களா? அதுக்கப்புறம் ம் என்ன என் பொண்டாட்டிக்கு புரிஞ்சிருச்சு போல, காலங்கத்தால சேட்டேன்.
அது சும்மாங்க விளையாட்டுக்கு.
சரி, மேடம் கொடுத்தாச்சு. அதான் இப்போ என்னோட டர்ன், நான் கொடுக்க வேண்டாமா என்ன?
ஆ அதெல்லாம் ஒன்று வேண்டாம், விடுங்க அரவிந்த்.
முடியாதுடி, எப்படி என்ன மீறி போறேன்னு நான் பார்க்கறேன். எங்க போ பார்க்கலாம்.
அரவிந்த் சொன்னா கேளுங்க, எதுவும் வேண்டாங்க, விடுங்க.
முடியவே முடியாது. நான் போலீஸ்காரண்டி, ஒரு டைம் முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். அதனால நான் இப்போ முடிவு பண்ணிட்டேன், என் பொண்டாட்டி அமைதியா நின்னானா ஓகே, இல்லைனாலும் எனக்கு ஓகே தான்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது.
ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு.
என்ன செல்லம், பிடிச்சிருக்கா?
சோ விடுங்க, காஃபி சூடே ஆறி இருக்கும். போய் முதல்ல காஃபி குடிங்க. இதோ நான் இப்போ வந்துடுறேன்.
எங்கடி போற?
இங்கே தான் இருங்க, ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளே போயிட்டு வந்துடுறேங்க. ஒரே நிமிஷம் என்னை விடுங்க.
அதெல்லாம் அப்புறம் போய்க்கலாம், கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கலாம்.
ம் சொன்னா கேட்க மாட்டீங்க, விட்றா.
என்னது டாவா?
ம் நானும் எத்தனை முறை சொல்லி பார்த்தா கேட்க மாட்டேன்றீங்க. அதான் இப்போ விட போறியா இல்லையாடா? விட்றா.
எங்கடி தப்பிச்சு ஓடி வந்துகிட்டே இருக்க? பாத்தியா, நீ ஓடுனா நான் விட்டுருவேனா?
எனக்கு இது வேண்டவே வேண்டாம், நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு வேண்டாம்.
என்ன குட்டிமா இவ்வளோ அடம் பிடிக்கிற? இத்தனை நாள் அமைதியா தானே குடிச்சிட்டு இருந்த, இன்னைக்கு என்ன இவ்வளோ அடம் பிடிச்சிட்டு இருக்க? குடி.
ஏங்க ப்ளீஸ் சந்தோஷ், என்னால் குடிக்கவே முடியல தெரியுமா? எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதுவும் இந்த கஷாயத்தை என்னால் சத்தியமாக குடிக்க முடியலங்க. இத்தனை நாள் லக்ஷ்மி அக்கா சொல்ல சொல்ல கேட்காம என் வாயிலே ஊற்றி விட்ருவாங்க. அதனால் குடிச்சிட்டேன். இன்றைக்கி தான் அவங்க அங்கே இருக்காங்களே, இன்றைக்கி எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தேன். இன்றைக்கி பாருங்கள் வசந்தி அக்கா போட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு வேண்டாங்க ப்ளீஸ் சந்தோஷ், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் ரெஸ்ட் ப்ளீஸ்.
முடியவே முடியாது குட்டிமா, உனக்காக தானே காலையில கஷ்டப்பட்டு இருக்கிற வேலையிலயும் அவங்க இது போட்டு கொடுத்துருக்காங்க. இப்படிலாம் பண்ணலாமா? பாப்பாக்கு நல்லதுன்னு தானே கொடுத்துருக்காங்க. குடிடா, கொஞ்சமா குடி.
சந்தோஷ் என்னால் முடியலங்க, நீங்கள் என்ன ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்க. இருங்க இருங்க, உங்கள் குழந்தை வெளியே வரட்டும், அப்புறமா பார்த்துக்கிறேன் உங்களை.
சரி, அது அப்புறமா பாத்துக்கலாம் சரியா? இப்ப குட் கேர்லா இதை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சிருவியா?
சரி கொடுங்க. இப்போ என்ன உங்களுக்கு இதை நான் குடிக்கணும் அவ்வளோதானே? குடிக்கிறேன்.
என்ன குட்டிமா இவ்வளவு அடம் பிடிச்சிட்டு இருக்க? இங்க பாரு, மூஞ்சி இப்படி எல்லாம் உருன்னு வச்சுட்டு குடிச்சா எப்படி? பாப்பாக்காக தானே குடிக்கிறேன், குடிடா ப்ளீஸ். சிரிச்சுக்கிட்டே குடிப்பாளாம்.
ம் இப்போ உங்களுக்கு நான் குடிக்கணும் அவ்வளோதானே? குடிக்கிறேன். அதுக்காக என்னால் சிரிச்சிட்டுலாம் குடிக்க முடியாது, புரியுதா? ம் கொடுங்க.
சரி சரி, நீ எப்படி குடிச்சாலும் பரவாயில்ல, ஆனா குடிச்சிடு. கொஞ்ச நாள் தானே, கொஞ்ச நாள் தான் செல்லம்.
போதும் போதும். ஷோ
ஏ பார்த்து மெதுவாடி. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான், முடிஞ்சது.
போதுமா?
ம் அவ்வளவுதான் முடிஞ்சது. இதுக்கு போய் இவ்வளவு அடம் பண்ணிட்டு. ம் இப்ப சிரிப்பானா என் குட்டிமா? சிரிடா. அப்போ என் குட்டிமா சிரிக்க மாட்டான்.
ஆமாம், சிரிக்க மாட்டேன்.
இப்படி உம்முனே இருக்க பொண்டாட்டி எனக்கு பிடிக்கவே இல்லை. ம் நல்லா சிரிச்சாதான் கலகலன்னு அழகா இருக்கு. ம் இப்படியே சிரிக்காமையே இருந்தானா நான் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டே இருப்பேன்.
எங்க போங்க பார்க்கலாம்.
ஏய் நான் உண்மையா சொல்றேன், கிளம்பிடுவேண்டி.
அதான் முடிஞ்சா போடா பார்க்கலாம்.
அம்மு என்னடி ஆச்சு உனக்கு? சரி, இதுக்கப்புறம் ஒன் டே விட்டு இல்லைனா ஒன் டே குடிக்க சொல்லட்டுமா? டெய்லி உன்னால குடிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கா? முடியலன்னு தானே இப்படி சொல்ற? ம்
இல்லை இல்லை பரவாயில்ல, பாப்பாக்காக தானே அதெல்லாம் நான் குடிப்பேன். டெய்லி குடிக்கிறப்ப இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் அடம் பண்ணுவேன். நீங்கள் இந்த மாதிரி தான் வந்து சமாதானப்படுத்தி குடிக்க வைக்கணும். அதுக்காக குடிக்காமே இருக்கிறதும் நல்லது இல்லைல்ல. அதெல்லாம் நான் குடிப்பேன். ஆனால் நீங்கள் இதே மாதிரி என்னை டெய்லி சமாதானம் பண்ணி குடிக்க வைக்கணும், ஓகேவா?
அவ்வளோ தானடி தங்கம், உன்னை சமாதானப்படுத்தாம யாரை பண்ணுவேன்? என் பிரியா குட்டி டெய்லி இதே மாதிரியே கோச்சுப்பாளாம், நான் வந்து உன்னை சமாதானம் பண்ணி குடிக்க வைப்பேனா? ஓகேவா?
ம் இப்போ ஓகே.
நீ
ஐஷு என்னடி பண்றாங்க?
இதோ வந்துட்டேன். ம் வந்துட்டேன்.
என்னது இது, குங்குமம் கொண்டு வந்திருக்கா?
ம் நீங்கள் காலையில் எந்திரிச்சு என்னை சரியாக பார்த்தீங்களா இல்லையா? என்கிட்ட ஒன்று மிஸ் ஆயிருக்குமே.
அதெல்லாம் நான் பார்த்தனே. நான் என்ன நினைச்சேன்னா, உனக்கு ஒருவேளை அங்கே குங்குமம் வைக்கிறது பிடிக்கலையோ என்னமோ, அதனால தான் நீ வைக்கலன்னு நினைச்சேன். அதுக்கு என்னடி, வச்சுக்கோ.
அது எப்படி எனக்கு பிடிக்காம இருக்கும்? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் டே என் ஹஸ்பண்ட் கையால் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் நீங்கள் எந்திரிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட கொடுத்து வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நீங்களே வச்சு விடுங்களேன்.
உண்மையாவா?
அட ஆமாங்க, அதனால தான் நான் வச்சுக்கவே இல்லை. நீங்கள் வச்சு விடணுன்னு தான் ரொம்ப ஆசையாக இருக்கு. வச்சு விடுங்களேன்.
அவ்வளோ தானடி செல்லம், உனக்கு வைக்காம யாருக்கு வைக்க போற? சரி வச்சு விடுறேன்.
ம்
கழுத்துல போட்ட தாலிதான் காவியம் பாடுதே, நெத்தி சுட்டி ஆடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாறு நான் தானே. அத்தி மரம் பூவும் மச்சப்படுமா, பக்கத்துணையாரு நீதான்.
ம் என்ன பார்த்துட்டே இருக்கீங்க?
ஐஷு எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா, தேவதை மாதிரி இருக்கடி.
உண்மையாவா?
ம், என் பொண்டாட்டி எப்பவுமே அழகுதான். I love you D செல்லம்.
<laughs> I love you too Aravind.
ஆசை பேச்சில பாதி மூச்சில பேசாதேகம் சூடேற முத்து மணி மாலை.